ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோன்னா வல்லாரை கீரை சட்னி தாங்க பண்ண போகிறோம். வீடியோ வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே ஒரு லைக் தட்டி விடுங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடுப்பத்தை வச்சுக்கலாம். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடேறட்டும். இது கூட வந்து ஒரு ஸ்பூன் வந்து உளுந்து சேர்த்துக்கலாங்க. வெள்ளை உளுந்து சேர்க்குறேன். இது கூட வந்து ஒரு ஸ்பூன் வந்து கடலப்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ உளுந்தும் கடலப்பருப்பும் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து செவந்து வரட்டும். அப்புறம் நம்ம வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது கூட வந்து சின்ன வெங்காயம் சேர்க்குறேன். ஒரு பத்து சின்ன வெங்காயம் எடுத்துருக்கேங்க. இப்போ பத்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். இப்போ வெங்காயத்தை சேர்த்துக்கலாங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கட்டும். காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு ஏழு பச்சை மிளகாய் சேர்க்குறேன். சின்ன சின்ன பச்சை மிளகாய், அதனால் ஏழு பச்சை மிளகாய் சேர்க்குறேங்க. இப்போ பச்சை மிளகாய் சேர்த்த பின்னாடி இது கூட வந்து ஒரு அஞ்சு பல் வந்து பூண்டு சேர்க்குறேன். ரெண்டு தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதனால் தக்காளியும் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம், பூண்டு, தக்காளி எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ எல்லாம் நல்லா வதங்கட்டும். இது கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கால் டீஸ்பூன் வந்து வர மல்லி சேர்க்குறேன். கால் டீஸ்பூன் வந்து ஜீரகம் சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக நான் வந்து மல்லித்தழை சேர்க்க போகிறனால நான் கால் டீஸ்பூன் வந்து வரமல்லி சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து மல்லித்தழை சேர்க்கலைன்னா அரை ஸ்பூன் வந்து வரமல்லி சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா வறுத்தாச்சு. இது கூட வந்து ஒரு கொத்து வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து மல்லித்தழையும் சேர்த்துக்கலாம். மல்லித்தழை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மல்லித்தழை நல்லா வதங்கின பின்னாடி ஒரு கைப்பிடி அளவு வந்து நான் வல்லாரை கீரை எடுத்துருக்கேங்க. இப்போ அந்த கீரையும் சேர்த்துக்கலாம். தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கோங்க. கீரை சேர்த்த பின்னாடி கீரையை வந்து நல்லா சுருள சுருள வதக்கி விட்டுக்கலாம். இப்போ கீரை நல்லா வதங்கட்டும். ஒரே ஒரு சில்லு தேங்காய் சில்லு எடுத்திருக்கேங்க. அதை வந்து துருவி வச்சுருக்கேன். தேங்காய் துருவல் சேர்த்து நம்ம வந்து அரைச்சி எடுக்க போகிறோம். இப்போ கீரை நல்லா வதங்கிருச்சு. இப்போ துருவி வச்ச தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் சேர்த்து நல்லா லைட்டாக வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டு பின்னாடி நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இதை மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். கருவேப்பிலை, மல்லித்தழை எல்லாம் சேர்த்தனால நல்லா வாசமாக இருக்குது சட்னி. டேஸ்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா செம்மையாக இருந்துச்சுங்க. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு மட்டும் கொடுத்துடலாம். அடுப்பத்தை வச்சுக்கலாம். ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடேறட்டும். கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். உளுந்து கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. ஒரே ஒரு வரமிளகாய் சேர்க்குறேன். நல்லா வரமிளகாய் வந்து கிள்ளி சேர்த்துக்கோங்க.
இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச சட்னி சேர்த்துக்கலாங்க. சட்னி சேர்த்துட்டு நல்லா இந்த எண்ணெயில் பெரட்டி கொடுங்க. எல்லாமே நல்லா வதங்கி கீரையெல்லாம் நல்லா வதங்கி தான் நம்ம சேர்த்தோம். அதனால வந்து இதோட பச்சை வாசனை எதுவுமே இருக்காது. எண்ணெயில் மட்டும் லைட்டாக பெரட்டி கொடுத்தா போதும். இந்த சட்னி வந்து பார்த்திங்கன்னா தோசை இட்லிக்கு செம்மையாக இருக்குங்க. இது அப்படியே வந்து சுடுசாதத்துலையும் பிசைஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எப்பயும் ஒரே மாதிரி சட்னி செய்யாமல் வாரத்துக்கு ஒரு முறை இந்த கீரை கிடைச்சிச்சுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருமே வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மெயினாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.